அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கலிபல் குலுப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலைபெறச் செய்வாயாக. ஆமீன். ரபி ஜித்னி இல்மா, ரபி ஜித்னி இல்மா, ரபி ஜித்னி இல்மா. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு என்னவென்றால் ஸஃபர் மாதமும் முஸ்லிம்களின் நிலையும். இந்த ஸஃபர் மாதத்தில் முஸ்லிமுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இஸ்லாமிய மார்க்கம் ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு மார்க்கமாகும். ஆனால் இன்று முஸ்லிம்கள் வந்து தங்களுடைய செயல்பாடுகளால் இஸ்லாத்தை பற்றி மற்ற மக்களிடம் தவறான ஒரு எண்ணத்தை வந்து தோற்றுவித்துக்கிட்டு தான் இருக்காங்க. சகுனம், ஜோசியம், நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்தல் போன்ற காரியங்களை வந்து வேற எந்த மார்க்கமும் தடுக்காத அளவுக்கு இஸ்லாம் வந்து தடை செஞ்சிருக்கு. ஆனால் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட இந்த காரியங்களை வந்து முஸ்லிம்களே இந்த மாதிரி வந்து பால் கிதாபு, இந்த பார்வை பார்த்தல் என்ற பெயர்களில் வந்து இதை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போன்று இஸ்லாத்திற்கு முரணாக முஸ்லிம்கள் செய்யும் காரியங்களில் ஒன்றுதான் ஸஃபர் மாதத்தை வந்து பீடை மாதம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் ஸஃபர் மாதத்தை வந்து பீடை மாதமாக வந்து கருதுகிறா கருதிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதத்தில் பீடையை வந்து கழிப்பதாக எண்ணி பலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பீச்சுக்கெலாம் போயிட்டு அதில் வந்து மூழ்கி எஞ்சி வராங்க. இன்னும் பலர் வந்து புல்வெளிகளுக்கு சென்று புற்களை வந்து மிதிக்கிறார்கள். இன்னும் சஃபரில் வந்து சஃபர் குழி என்ற பெயரில் ஆற்றில் போய் குளித்து பீடையை நீக்குகிறார்கள். இன்னும் சிலர் மாவிலைகளில் சலாமுன் கவ்லம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற திருக்குர்ஆனின் வசனத்தை எழுதி அதனை நீரில் கரைத்து குடிக்கிறார்கள். இவ்வாறு குடித்தால் தங்களுக்கு ஏற்பட்ட துன்பம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல வந்து பிரத்யேகமாக பீடையை வந்து போக்குவதற்காக கொழுக்கட்டைகளை செய்து அதை பீடை பிடித்தவரின் தலையில் கொட்டுவார்கள். இது போன்று ஏராளமான மூட நம்பிக்கைகளை வந்து மாற்று மதத்திலிருந்து இன்னைக்கு நம்மளோட முஸ்லீம் மக்களே வந்து காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துலேருந்து நம்ம அனைவருமே பாதுகாக்கணும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஸஃபர் மாதத்தில் கல்யாணம் போன்ற நல்ல காரியங்களை வந்து தள்ளி வைத்து விடுவதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இன்று ஸஃபர் மாதம் பீடை மாதமாக கருதப்படுவதை போன்று அன்று அரேபியர்களிடத்தில் ஷவ்வால் மாதமும் ஸஃபர் மாதமும் பீடையாக கருதப்பட்டிருக்கு. அல்லாஹ் அக்பர். பீடை மாதம் கிடையாது என்பதை உணர்த்தும் வண்ணமாக தன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷவ்வால் மாதத்தில் தான் திருமணம் முடித்தார்கள், அம்மாதத்தில் தான் உடலுறவும் கொண்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஜாஹிலியா காலத்தில் வாழ்ந்த மக்கள் ஸஃபர் மாதத்தை பீடை மாதமாக கருதினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நினைப்பது தவறு என்று கூறினார்கள்.
ஸஃபர் மாதத்தை பீடை மாதமாக கருதுவதற்கு மார்க்கத்தில் எந்த எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. மாறாக ஸஃபர் மாதத்தை பீடை மாதமாக கருதக்கூடாது அப்படின்னு தான் நம்மளுடைய மார்க்கத்தில் இருக்கு. தொற்று நோயும் பரு பறவை சகுனமும் ஸஃபர் பீடை என்பதும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஏழு மற்றும் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸஃபர் மாதம் வந்துவிட்டால் அதில் சோதனைகளும் குழப்பங்களும் அதிகமாகிவிடும் என நம்பி பீடை பிடித்த மாதமாக அன்றைய மக்கள் வந்து கருதிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மூட நம்பிக்கையை ஒழிக்கும் வகையில தான் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஃபர் என்பது இல்லை என்று கூறினார்கள். கெட்ட நாள் உண்டா நம்மளுடைய மார்க்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலத்தை நல்ல காலம் கெட்ட காலம் என்று பிரிப்பதே வந்து ஒரு தவறு தான். தொடர்ந்து துர்பாக்கியமாக இருந்த ஒரு நாளில் அவர்களுக்கு எதிராக கடும் சப்தத்துடன் காற்றை நாம் அனுப்பினோம் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் தன்னோட திருமறையில் ஐம்பத்தி நான்காவது அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கின்றான். பீடை நாள் உண்டு என்பதற்கு ஆதாரமாக இந்த வசனத்தை வந்து எடுத்துக்கிறாங்க. இவர்கள் நினைக்கும் கருத்தை வந்து இந்த வசனம் வந்து தரல. இந்த வசனத்தில் நஹ்ஸ், நஹ்ஸ்னா பீடை நாளில், நஹ்ஸ் நாளில் ஆது சமுதாயத்திற்கு தண்டனை வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வசனத்தை சான்றாக கொண்டு நல்ல நாட்கள் பீடை நாட்கள் மார்க்கத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து கூறிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வசனம் வந்து இந்த கருத்தை வந்து தரல. மற்றொரு வசனத்துல அறுபத்தி ஒன்பதாவதுல ஏழாவது வசனத்துல ஏழு நாட்கள் அவர்களுக்கு எதிராக காற்று வீசியதாகவும் ஏழு நாட்களுமே பீடை நாட்கள் என்றும் பன்மையாக கூறப்பட்டுள்ளது. ஏழு நாட்களில் எல்லா கிழமைகளுமே அடங்கும். இவர்களின் வாதப்படி எந்த கிழமையும் நல்ல கிழமை அல்ல என்ற கருத்து வரும். அதாவது முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே பீடை நாட்கள் என்று இவர்கள் முடிவு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். மேலும் அந்த நாட் தீயவர்கள் மட்டும்தான் தண்டிக்கப்படுகிறார்கள். நல்லவர்கள் காப்பாற்றப்பட்டனர். நல்லவர்களுக்கு அது பீடை நாட்களாக இல்லை, மாறாக அந்த நாட்கள் நல்ல நாட்களாக அமைந்தன. உலகி உலகில் ஏற்படும் விளைவுகள் ஆட்களை பொறுத்துதான் இறைவனால் தீர்மானிக்கப்படுமே தவிர நாட்களை பொறுத்தது அல்ல. எல்லா மனிதர்களுக்கும் நன்மை மட்டுமே தருகின்ற எந்த நாளும் உலகில் இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் தீமை செய்யும் ஒரு நாளும் உலகில் இல்லை. இந்த வசனத்தை வந்து சான்றாக வச்சுக்கிட்டு நாங்கள் நல்ல நாட்கள் கணித்து தருகிறோம் என்று கூறுவோர் வந்து இது நல்ல நாள் இது கெட்ட நாள் என்பதை எவ்வாறு கண்டுபிடித்தார்கள் அப்படின்றது நமக்கு தெரியல. இதுக்கு சான்றாகவும் அமைந்த திருக்குர்ஆன் வசனங்கள் எங்க இருக்கு அப்படின்றதும் நமக்கு வந்து தெரியல. ஹதீஸ்கள் யாவை என்பதற்கும் இவர்களால் வந்து எந்த ஒரு விடையுமே வந்து கூற முடியாது. உலகத்துக்கு நல்ல நாள் பார்த்து கூறுவோர் வந்து தமக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து கொள்ள முடிவதில்லை. அவர்களில் அநேகமான அனைவரும் தரித்திர நிலையில்தான் உள்ளனர் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது இப்போ நான் வந்து உங்களுக்கு நல்ல நாள் பார்த்து தரேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லா நாளுமே அவங்களுக்கு நல்ல நாளாக அமைதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கிடையாது தான். அவங்களுக்கும் துன்பம் நாள் அப்படின்றதுலாம் வரதான் செய்யும். ஆனால் அவங்க எந்த அடிப்படையில் மற்றவங்களுக்கு நல்ல நாள் பார்த்து தரேன் அப்படின்றத சொல்றாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ம ஆதமுடைய மகன் என்னை நோவினை செய்கின்றான், நானே காலமாக இருக்க அவன் காலத்தை திட்டுகிறான், என் கையிலே ஆட்சியுள்ளது, இரவு பகலை நானே புரட்டி வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே நாட்களை நாம் தீய நாட்கள் என்று பிரிப்பது இறைவனின் அதிருப்திக்குரிய செயலாகும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்கள் ஏற்பட்டது. யாரும் அனுபவிக்காத அளவுக்கு பல துயரங்களுக்கு ஆளானார்கள். என்றைக்காவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பிடித்த பீடை நீங்குவதற்காக கடற்கரைக்கோ அல்லது புல் மிதிப்பதற்கோ சென்றார்களா என்றால் இல்லை. பீடை நாள் என்று கருதி நாம் எங்கு சென்றாலும் நமக்கு வர வேண்டிய துன்பம் வந்தே தீரும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அதை நீக்க முடியாது என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனை தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அவனது அருளை தடுப்பவன் யாரும் கிடையாது. தனது அடியார்களில் நாடியோருக்கு அதை அளிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் தன்னோட திருமறையில் பத்தாவது அத்தியாயத்தில் நூத்தி ஏழாவது வசனத்தில் குறிப்பிட்டு காமிக்கின்றான். இன்னைக்கு மாற்று மத கலாச்சாரம் அதை தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி வந்து பின்பற்றி இருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இஸ்லாமிய மார்க்கம் ஓர் அறிவார்ந்த மார்க்கம் என மாற்று மதத்தவர்கள் கூட கூறிக்கொண்டிருக்கும் நேரத்தில் முஸ்லிம்களில் பல பேர் மூட பழக்க வழக்கங்களை மார்க்கத்தின் பெயரால் அரங்கேற்றி வருகின்றார்கள். இந்த மூட பழக்க வழக்கங்களை அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து கற்றார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. மாறாக மாற்று மதத்தினர்களின் செயல்களை கண்டு அவர்கள் செய்வதை போன்று இவர்களும் செய்கின்றார்கள். இவ்வாறு மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுவார்கள் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியுள்ளார்கள். உங்கள் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களை நீங்கள் ஜானுக்கு ஜான், முழத்திற்கு முழம் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பு பொந்தில் நுழைந்தால் நீங்களும் அதில் நுழைவீர்கள் என்று கூறியுள்ளார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சரிக்கை பல இருக்கும்போது இஸ்லாமிய சமுதாயம் இவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மனம் போன போக்கில் செல்லக்கூடிய நிலையை தற்காலத்தில் அதிகம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாற்று மதத்தினர் தேர் இழுப்பதையும் விழா கொண்டாடுவதையும் பார்த்துவிட்டு அதை அப்படியே இவர்கள் காப்பி அடித்து சந்தன கூடு இழுப்பதையும் கந்தூரி கொண்டாடுவதையும் வழமையாக்கிட்டு தான் சில பேர் இருக்காங்க. இது போன்று இன்றைக்கு மாற்று மதத்தினர் ஆடி மாதத்தை வந்து பீடை மாதமாக கருதி கோயில் குட்டைகளுக்கு சென்று தங்கள் பீடையை கழித்துக் கொள்கின்றனர். இதை பார்த்துதான் முஸ்லிம்கள் ஸஃபர் மாதத்தை பீடை மாதம் என்று கருதி அந்த மாதத்தில் இஸ்லாத்தில் இல்லாத நடைமுறைகளை மாற்று மதத்தவர்களிடமிருந்து காப்பி அடித்து செய்து வருகின்றனர். இது போன்று மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிக்கின்றார்கள். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த சம்பவம் நமக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டுவதாக அமைந்துள்ளது. என்னன்னு பார்க்கலாம். நாங்கள் புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களாக இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹுனைன் யுத்தத்திற்கு சென்றோம். அங்கு இணை வைப்பவர்களுக்கென்று ஒரு இலந்தை மரம் இருந்தது. அங்கு அவர்கள் பரக்கத்தை நாடி தங்களின் போர் கருவிகளை தொங்கவிட்டு அங்கு தங்கி இஹ்திகாஃப் இருந்தார்கள். தாத்து அன்வாத் என்று அதற்கு சொல்லப்படும். நாங்கள் அந்த மரத்தின் பக்கம் சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் தூதரே, அவர்களுக்கு தாத்து அன்வாத் என்று இருப்பதைப் போன்று எங்களுக்கும் ஏற்படுத்துங்கள் என்று கூறினோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், இவையெல்லாம் அறியாமை காலத்தவரின் முன்னோர்களின் செயலாகும். என் உயிர் யார் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக, நீங்கள் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பனு இஸ்ரவேலர்கள் கேட்டதைப் போல் கேட்கிறீர்கள். அதாவது பனு இஸ்ராயில்கள் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், மூசாவே, அவர்களுக்கு பல கடவுள்கள் இருப்பதைப் போல் எங்களுக்கும் கடவுளை ஏற்படுத்துங்கள் என்று கேட்க, அதற்கு மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஒன்றும் அறியாத விபரமற்றவர்கள் என்று பதிலளித்தார்கள். இதை போலவே நீங்களும் கூறியுள்ளீர்கள். நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு முன்னவர்களின் வழிமுறையை படிப்படியாக பின்பற்றுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபூ வாகிதுல் லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தனக்கு பின்னர் முஸ்லிம்கள் பல பிதாத்தான காரியங்களை பின்பற்றுவார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் புதுமையான காரியங்களை, பிதாத்துகளை பற்றி எச்சரித்தும் கூறியுள்ளார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாக கூடியவைகள் அனைத்தும் பிதாத்துகள் ஆகும். ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும். இதனை அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் நசையி கிதாபில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு ஸஃபர் மாதம் உள்ளிட்ட எந்த மாதத்தையும் நம்ம வந்து கெட்ட நாளாக கருதாமல், மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றாமல் வாழ்ந்து அல்லாஹுடைய அருளை பெறுவோமாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.